இந்தியன் கேப்டன் ரோஹித் சர்மாவை தொடர்ந்து இந்தியாவின் மிகச்சிறந்த டெஸ்ட் கேப்டனான விராட் கோலியும் டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து விடைபெற போகிறார் அப்படிங்கிற தகவல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிடைச்சிக்கிட்டு இருக்குது. அவரோட விருப்பத்தை பிசிசிஐக்கு தெரிவிச்சிருக்கிறாரா, பிசிசிஐ வந்து மறுபரிசீலனை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்களா. ஸோ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். virat kohli retirement இப்போ அனௌன்ஸ் பண்ணலாமா இல்லை எப்போ அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் என்னோட விருப்பத்தை தெரிவிக்க போகிறேன். மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களோட கருத்துக்களை தெரிவிக்கலாம். virat kohli இப்போவே ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணால் ஒரு யங் எனர்ஜெட்டிக்கான ஒரு டீம் இங்கிலாந்துக்கு போயிட்டு ஒரு அஞ்சு டெஸ்ட் மேட்ச் சீரீஸை ஆடலாம், அவங்களுக்கு ஒரு அனுபவமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இல்லை இல்லை virat kohli மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் இங்கிலாந்தில் தேவை அப்படின்னு சொல்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இல்லைங்க, கோலியோட கடந்த ஒரு மூணு வருஷமாக அவரோட ஸ்டாட்ஸ் நம்பர்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு இம்ப்ரெசிவாக இல்லை, அதனால் கோலி இப்போ ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறதுனால பெருசாக எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா? கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பட் நான் என்னோட கருத்துக்களை பதிவு பண்ண போகிறேன். கோலி இருக்கணுமா வேணாமாங்கிறத பற்றி தெரிவிக்க போகிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களே, அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க சொல்லுங்கள். அண்ட் அவங்களுக்கு சேனலை ஷேர் பண்ணுங்கள்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு ஐபிஎல் பாப்பியா?
ஜெயன் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஸ்பெஷல் cricanandha ஷோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். எழுந்திரிச்ச உடனே இந்த நியூஸ் தான். இப்போ ரோஹித் சர்மா கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணார். அதே போல் விராட் கோலியும் நான் டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர்ட் ஆக போகிறேன் அப்படின்னு பிசிசிஐக்கு தெரிவித்ததாகவும் பிசிசிஐ வந்து மறுபரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு ஒரு நியூஸை நான் காலைல பார்த்தோன்னே எனக்கு அப்படியே நினச்சேன்டா, இது நடக்கும்னு எனக்கு தெரியும், ஆனால் அது இவ்வளோ சீக்கிரம் நடக்கணும்னு நான் நினைக்கல. நான் கூட நினச்சேன் ஒரு இங்கிலாந்து சீரீஸுக்கு அப்புறமோ இல்லை இங்கிலாந்து சீரீஸ் மிட்லேயோ ஏதோ இப்படி நடக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இன்னொரு நேற்றுக்கு ஒரு நியூஸ் நான் ஒன்று பார்த்தேன். வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வந்து இந்தியாவில் நடத்துறதுக்காக பிசிசிஐ வந்து கையை தூக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸை நான் பார்த்தேன். Right, Virat Kohli T twenty world cup win பண்ணிட்டாரு, O D I world cup already win பண்ணிட்டாரு. டெஸ்ட்டில் ஓடிஐ டி டுவெண்ட்டியை தாண்டி அவர் டெஸ்ட்டில் தான், டெஸ்ட் தான், டெஸ்ட்னா கோலி, கோலினா டெஸ்ட்டு. ஆ அப்படி இருக்கக்கூடிய கோலி வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் மேசை கைகளில் ஏந்தி ராஜாவை விடைபெற்றார் அப்படின்னா இதை விட வேற என்ன வேணும் அப்படின்னு நேற்றுக்கு நான் யோசிச்சுக்கிட்டே படுத்து தூங்கினா காலைல இந்த நியூஸ் எனக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகிருக்கும். அப்படியே இந்த கண்ணாடி சுக்குநூறாக உடஞ்ச மாதிரி நான் எவ்வளோ உடஞ்சிருப்பேன். ஆனால் fans, Virat Kohli fans, king Kohli fans, நீங்களாம் சுக்குநூறாக உடஞ்சிருப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியுது, எனக்கு புரியுது. ஆனால் பிசிசிஐ என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, மறு மறுபரிசீலனை பண்ணுங்க கோலி, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க கோலி. ஏன்னா இப்போ இங்கிலாந்து சீரீஸ் வருது, அஞ்சு டெஸ்ட் மேட்ச் சீரீஸு, டீமில் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க, ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ் பேட்டிங் லைனப்பாக இருக்குது. மிடில் அதாவது மிடில் ஆர்டரை யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் இருந்தால் தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் virat kohli வந்து இந்த முடிவை இன்னைக்கு நேற்றுக்கு எடுக்கல. virat kohli ஆஸ்திரேலியா சீரீஸ் போ, அதாவது பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி நடந்துச்சு இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், அப்போவே அவர் யோசிச்சிருக்கிறாரு. ஆனால் அப்போது ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் அவருக்கு ஒரு ஹண்ட்ரட் வந்ததுனால சரி ஓகே கொஞ்சம் ஆடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாரு. அவருமே இது எனக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு சீரீஸாக இருக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு தான் அவர் இருந்து இருக்கிறாரு. பட் ஆனால் என்ன நடந்திருக்குது, அவர் ரியா கொஞ்சம் யதார்த்தமாக யோசிச்சு பார்த்துருக்கிறாரு. யோசிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் இது எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு, நம்மளோட எனர்ஜி அதெல்லாம் வந்து எங்கே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவர் யோசிச்சு பார்க்கும்போது எஸ் நம்ம ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவை அவர் அப்போவே எடுத்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இப்போ ரோஹித் சர்மா வேற ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரா? ஸோ இப்போ அவர் இன்னும் கொஞ்சம் அதிகமாக புஷ் செய்யப்பட்டிருக்கலாம், அவர் அந்த அந்த முடிவுக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிக்கிறேன். ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணி ஆகணும். விராட் கோலியும் டெஸ்ட்டும் அப்படின்னு பார்த்தோம்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து மொத்தம் அஞ்சு ஹண்ட்ரட் அடிச்சிருப்பாரு. இங்கிலாந்தில் ரெண்டு, அப்புறம் இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபியில் அகமதாபாத்தில் ஆஸ்திரேலியாக்கு அகேன்ஸ்டா ஒன்று, அதுக்கப்புறம் வெஸ்ட் இண்டீஸுக்கு அகேன்ஸ்டா ஒரு ஹண்ட்ரட் ஒன்று அடிச்சிருந்திருப்பாரு. அப்புறம் இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி இப்போ நடந்து முடிஞ்சது இல்லையா ஆஸ்திரேலியா, அதில் ஒரு ஹண்ட்ரட் அடிச்சிருந்திருப்பாரு. கடந்த ஒரு மூணு வருஷமாவே virat kohli வந்து மூணே மூணு ஹண்ட்ரட் தான் வந்திருக்குது. ஒரு ரெண்டு மூணு ஃபிஃப்டிஸா இல்லை ஒரு ஃபிஃப்டிஸா எனக்கு தெரிஞ்சு வந்திருக்குது. ஆனால் யோசிச்சு பார்த்தீங்கன்னா virat kohli பீக்கில் ப்ரைமில் இருக்கும்போது ஒரு சீரீஸ்க்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு ஹண்ட்ரடாவது அடிக்கிறவர் ஒரு மூணு வருஷத்துல ஒரு மூணு ஹண்ட்ரட் தான் அடிச்சிருக்கிறாரு. அப்படிங்கும்போது எஸ் virat kohli பழைய விராட் கோலியா கிடையாது. ஆவரேஜ் ஒரு முப்பதுக்கு மேலே முப்பது அப்படிங்கிறத வச்சு கொஞ்சம் தடுமாறிட்டு இருக்கிறாரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஐம்பது அப்படிங்கிற ஆவரேஜ் டெஸ்ட் இருந்துச்சு. மூணு வருஷத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட ஆவரேஜ் அஞ்சு குறைஞ்சி இப்போ நாற்பத்தி ஆறோ என்னமோ அதில் தான் நின்றுக்கிட்டு இருக்காரு virat kohli. ஸோ இப்போ ஓவரால் லாஸ்ட் ஒரு மூணு வருஷமா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஆவரேஜ் வந்து முப்பது என்னமோ தான் இருந்துகிட்டு இருக்குது. ஓவர்சீஸ்ல அவுட் சைட் ஆஃப் பால்ல எட்ஜ் எடுத்து அவுட் ஆகிறதும், இந்தியாவில் வந்து லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் வந்து போட்டா அவர்கிட்ட ஒரு அவுட் சைட் எட்ஜ் ஆகிறதும், அண்ட் ரன் அவுட் ஆகிறது, திடீர்னு வரக்கூடிய அந்த எகிரு ஷார்ட் பால்ல இல்லை ஒரு ஷார்ட் பால் திடீர்னு வரக்கூடிய ஷார்ட் பால்ல virat kohli அவுட் ஆகிறதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலியோட ஃபேவரட் அண்ட் virat kohli எதுல கிங்கா இருந்தாரோ அந்த டெஸ்ட் கிரிக்கெட்டே இப்போ அவரை விட்டு தூரமா போன மாதிரி எல்லாரும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்படின்னா விராட் கோலியை வெளியில எடுத்து வைங்க, எதுக்கு சோகமா இருக்கீங்க அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு கூச்சல் குரல்கள் கேட்டுக்கிட்டு இருந்தாலும் அவரால் டீமுக்கு பாதிப்புகள் இருந்திருக்குது, நான் ஓகே ஒத்துக்கிறேன். ஆனா இப்போ virat kohli தேவை. எதனால தேவை அப்படின்னா முன்ன ரோஹித் சர்மா கோலி ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ம் அவுட் தான் ஓகேங்களா. கடைசி காலகட்டங்களில் ரெண்டு பேர் இந்த மாதிரி டீம்ல இருந்தாங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு விக்கெட்ல வரக்கூடிய ஒரு டீம்ல அஞ்சு விக்கெட்டாக வராங்க, ரெண்டு ஃப்ரீ விக்கெட் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ இவங்களால கொஞ்சம் பாரம் தான் இருந்துகிட்டு இருந்தது. இப்போ ரோஹித் சர்மா போயிட்டாரு, இப்போ ஒருத்தவர் தான் இப்படி இருக்காருங்கும் போது பிரச்சனை கிடையாது, பிரச்சனை கிடையாது ஓகேங்களா. இன்னொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த காலகட்டங்களில் சச்சின் இருந்தாலே நம்பிக்கை தான், சச்சின் டீம்ல இருக்கணும், அவர் இருந்தால் எங்களுக்கு வந்து ஒரு மாரல் சப்போர்ட் அப்படிங்கிற மாதிரி அப்போ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே தான் virat kohli விஷயத்துல சொல்லுவேன். virat kohli மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் அந்த இடத்துல இருக்கணும். ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. virat kohli திடீர்னு டி டுவெண்ட்டில செம்மையா அடிக்கிறாரு, virat kohli திடீர்னு ஓடியில செம்மையா அடிக்கிறாரு. அதே போலதான் virat kohli திடீர்னு ஆஸ்திரேலியால ஹண்ட்ரட் அடிச்சார். ரோஹித் சர்மா சொன்ன விஷயத்தை நான் வந்து நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ கிரிக்கெட் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கிறது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் அதான் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாரு. அதே போலதான் கிரிக்கெட்டு மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு ஆறு ஏழு மாசம் ரன் அடிக்கல அப்படின்னா அவர்கிட்ட இருந்து ரன் வராது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதையும் ரோஹித் சர்மா தான் சொன்னாரு. பிசிசிஐயோட முடிவு தான் என்னோட முடிவும். BCCI சொன்ன மாதிரி கோலி நீங்க ஸ்டே பண்ணுங்க, கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்புறம் இங்க பாருங்க, டெஸ்ட்டோட ஒன் ஆஃப் தெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஏன்னா நான் பட்டோடி கிட்ட போகணும், அப்புறம் கங்குலி கிட்ட போகணும், அப்புறம் virat kohli கிட்ட. ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா virat kohli இந்தியாவோட மிகச்சிறந்த ஒன் ஆஃப் தெல்லாம் மிகச்சிறந்த டெஸ்ட் கேப்டன், அதில் சந்தேகமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய மிகச்சிறந்த கேப்டன், போன டிக்கெட்டோட cricket cricketer of the year award வாங்கின ஒருத்தவர் வந்து அவர் போயிட்டு ஓவர்சீஸில் ஒரு சீரீஸ்க்கு நடுவில் ஓவர்சீஸில் அவரோட கடைசி டெஸ்ட்டாக இருந்தால் நான் ஏற்றுக்க மாட்டேன். இப்போ முத்தையா முரளிதரனுக்கு எப்படி கல்லையில் வந்து அவருக்கு பெரிய பெரிய பேனர்ஸ்லாம் வச்சு அவரோட கடைசி டெஸ்ட் மேட்சை அவருக்கான டெஸ்ட் மேட்சாக மாற்றினாங்களே, சங்கக்காராக்கும் அதை பண்ணாங்களே, அதே போல் virat kohliக்கு பண்ணணும். ஸோ virat kohli இங்கிலாந்தில் ரிட்டையர் ஆகக்கூடாது, அவரோட கடைசி மேட்ச் ஓவர்சீஸில் இருக்கவே கூடாது. அவர் கடைசி டெஸ்ட் மேட்ச் எங்கேவா இருக்கணும் அப்படின்னா இந்தியாவில் தான் இருக்கணும். இங்கிலாந்து சீரீஸில் அவர் இருக்கணும். இங்கிலாந்து சீரீஸ்க்கு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணக்கூடாது. இங்கிலாந்து சீரீஸுக்கு அப்புறமும் எனக்கு ஆனாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஒரு ஃபார்மை கெயின் பண்ணி வந்தால் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இந்தியாவில் தான் நடக்க போகுது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப் வரைக்கும் ஓடிஐ கிரிக்கெட் ஆடுவாங்க. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஸோ பிரேக்ஸ் நிறைய கிடைக்கும். இப்போ இங்கிலாந்து சீரீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வெஸ்ட் இண்டீஸ் சவுத் ஆஃப்ரிக்காவும் இப்போ இந்தியாவுக்கு நான் ரெண்டு ரெண்டு டெஸ்ட் மேட்ச் ஆடுறதுக்கு வராங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் இந்தியா ஸ்ரீலங்காவுக்கு போகிறாங்க, நியூசிலாந்துக்கு போகிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக அஞ்சு டெஸ்ட் மேட்ச் சீரிஸ் ஆடுறாங்க. ஒரு பதினாலு பதினஞ்சு டெஸ்ட் மேட்சஸ் இருக்குது. வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்னு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு வரும். ஸோ virat kohli ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் வரைக்கும் ஆடணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட ஒரு விருப்பம், என்னோட தனிப்பட்ட ஒரு ஆசை. என்ன கிரிக்கானந்தா என்ன இங்கிலாந்து சீரீஸ்ல ரிட்டையர் ஆவாருங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க, இல்லை இங்கிலாந்து சீரீஸ்க்கு கூட போக மாட்டாருன்னு பேசிட்டு இருக்காங்க, இல்லை இங்கிலாந்து சீரீஸ்க்கு அப்புறம் ரிட்டையர் ஆவார்னு பேசிட்டு இருக்காங்க. நீங்க என்னடானா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஃபைனல் வரைக்கும் ஆடணும்னு நீ சொல்றீங்க, என்ன எனக்கு புரியலையே. Virat Kohliயோட டெஸ்ட் கிரிக்கெட் யாருக்கு தான் பிடிக்காது? Virat Kohliயோட அக்ரெசிவான அந்த கேப்டன்ஸ் யாருக்கு தான் பிடிக்காது? virat kohli test cricket அது ஒரு மாதிரி பியூட்டி. ஸோ அப்படிங்கிறதுனால virat kohli ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் வரைக்கும் ஆடி அந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் மேஸை அவர் கையை ஏந்துனா சந்தோஷப்படுவேன். முன்னாடி கேன் வில்லியம்சன் ஏந்தினாரு, அதுக்கப்புறம் ஸ்டீவ் ஸ்மித் ஏந்தினாரு. அதே போல் இந்த பக்கத்தில் நான் virat kohli ஏந்துனா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஓகேங்களா? என்னோட கருத்தை நான் பதிவு பண்ணிட்டேன். கோலி இப்போதைக்கு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணக்கூடாது. அவருக்காகவும் டீமுக்காகவும் சொல்கிறேன், அவருக்காகவும் டீமுக்காகவும் நான் சொல்கிறேன், ஆகக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் வரைக்கும் வேணா ஆடணும்னு சொல்றவங்க, என்னோட கருத்துல உங்களுக்கு எதிர்கருத்து இருந்தால் ஓகே. ஆனால் இங்கிலாந்து சீரிஸ் கோலி ஆடிட்டு தான் போகணும். அவர் கடைசி சீரிஸ், அவர் கடைசி மேட்ச் எல்லாம் இந்தியாவில தான் இருக்கணும். அந்த மரியாதை வெறும் பேட்டை வச்சுட்டு அதுக்குள்ளே அவர் நடந்து போகிறது மட்டும் இருக்கக்கூடாது, வேற மாதிரியா இருக்கணும். அப்புறம் ஆஸ்திரேலியா சீரீஸில் அஸ்வின் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது நான் சொல்லியிருப்பேன், இங்கே பாருங்க அடுத்தடுத்த காலகட்டங்களில் நிறைய சீனியர் கிரிக்கெட்டர்ஸ் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாரு. ரவீந்திர ஜடேஜா அதான் இன்னும் இருக்கிறார் அந்த செட்டில் நினைக்கிறேன். ரவீந்திர ஜடேஜாவோட ரிட்டையர்மெண்ட்டும் எப்போ அனௌன்ஸ் பண்ண போறாருன்னு தெரியல. குல்தீப் யாதவ் அக்சர் பட்டேல் இருக்காங்க. இப்போ ஜடேஜாவும் விரைவில் அனௌன்ஸ் பண்ணுவாரா தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். பட் ஹோம் சீரீஸில் தான் எல்லாரும் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், ஜடேஜா உட்பட நான் சொல்லுவேன். ஓகேங்களா? வீடியோ நிறைவடைகிறது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அண்ட் பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?